பொங்கல் வந்துச்சே சாமி கும்பிடும் சொல்லிட்டு மாரியம்மன் போறாங்க மாரியம்மன் தட்டதான் எத்துக்கணும்

சரி முதல்ல யார் தப்பு பண்ணது நான் தான் மாட்டை வெட்டானேன் நீ தானே மாட்டை வெட்டின சரி என்ன பண்ற ஏது பண்ற எனக்கு தெரியாது அந்த மாட்டை ஓட்டு போறேன் எத்தனை மாசம் ஆகுது தெரியாது ரெண்டு வருஷம் ஆனா கூட பரவாயில்ல அந்த மாடு கால் நல்லா ஆகணும் அப்ப இட்டு வந்து ஓட்டு போறான் அவன் ஓட்டு கட்டிட்டு வந்து அதெல்லாம் கிடையாது அவன் கட்டிட்டு வந்து

அவன் போட வீட்டுக்காரான் தடி ஒத்து வச்சுக்கிறான் ஒரு மாட்டுக்கும் மனிதனுக்கு வித்தியாசம் தெரியாது வாங்கா பஞ்சாயத்து நான் கரெக்டா பண்ணுங்க இதோட பஞ்சாயத்து பின்னா அந்த மாட்டு கால் நல்லா போறா இவன் கொண்டாடு கரு விழுந்தானு கொடுக்கணும் டேய் மாட்டு கால் நல்லா இருக்கு அடுத்த மாணி கரு கரு கொடுக்கு யாரினா தெரிய பஞ்சாயத்து நான் கரெக்டா பண்ண அவ குச்சிட அடிக்குறாங்க அடிக்காம ஒட்டு விட்டு வச்சு அந்த முதல் தவறு நீ வேற யா உட்கார்ந்து கேளு உன வந்து பாக்க போற நான் அத உட்கார்ந்து இல்ல உட்டுக்க மாட்டாங்க சரி நீ வேற சரி பரால விடு என்னது கூப்டா கற்பகம் என்ற ஒரு வெண்ணமனல்ல இருடா

அவன் கோயில்களை கொள்ளையடிப்பது கண்ட பெண்களை கற்பழிப்பது இப்படியே தவறான வழி சென்று கொண்டது மக்களே ஏழை மக்கள்

பற்று சீரும் தீர்ப்போடு வளர்ந்து சென்ற சந்திக்க வணக்கமா வணக்கம் வணக்கம் வாரிக்கல் போக

இந்த வெண்டும் என்ற ஏற்றடுத்தல் ஒன்றுவிட்டு தாய் தேய் தகப்பு ஒன்றை எடுத்தர் ஒன்று கலந்து இனி பல்லாண்டு காலம் வாழிய அபடியாக தாத்தா இவ்ளோ பணிய ஆயயோ தலையெல்லாம் எஜமா இவ்ளோ பணியنا எங்கமே பார்க்கலங்க அரியமான படுவீங்க

அம்மா போதும் கல்யாணம் நடக்கு போகுது விருந்தெல்லாம் தேங்காய் நிறைய போடுவேன் நான் ஏன்னா அப்பதான் நல்லா இருக்கும் தேங்காய் பருப்பி இது அதுன்னு கல்யாணத்துக்கு போடுவேன் ஆனால் தேங்காய் திருவு மிஷின் ரிப்பேர் ஆகுது இந்த அம்மா அனுச்சுன்னா தரக்க வச்சு அரிதாரம் எல்லாருக்கும் வணக்கம் நம்ம கலந்து தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனல் நடத்திட்டு வரும் இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டு